தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இந்து பிரமுகர் வீட்டில் இருந்த மாதா சிலை என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். இந்து பிரமுகர் வீட்டில் உள்ள மாதா சிலை நிகழ்த்தும் அதிசயம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். பொதுவாக கத்தோலிக்க குடும்பங்களில், கிறிஸ்தவ வீடுகளில் அன்னை மரியாளுடைய புகைப்படங்கள் இருக்கும். ஆனால் சுரூபங்கள் இருக்காது. கொஞ்சம் வசதி படைத்தவர்கள் என்றால் வீட்டில் லூர்து மாதா, பாத்திமா அன்னை ஆகிய சுரூபங்கள் வைத்திருப்பார்கள். ரொம்ப ரொம்ப வசதி படைத்தவர்கள் என்றால் வெள்ளியிலே சிலை வைத்திருப்பார்கள். ஆனால் ஒரு இந்து பிரமுகர் அவர் வீட்டில் வந்து வெள்ளியில் வந்து மாதா சிலை வச்சிருந்தாப்புல. ரொம்ப எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. நான் மதுரையிலிருந்து வேளாங்கண்ணிக்கு நடைப்பயணமாக 9 வருடங்கள் போனோம். ஒவ்வொரு வருடமும் போகும்போது மதுரையில் தொடங்குவோம். முதல் நாள் இரவு மேலூரில் தங்குவோம், திருப்பத்தூரில் தங்குவோம், அறந்தாங்கியில் தங்குவோம். அப்புறம் வந்து பேராவூரணி பக்கத்தில் ஒரு ஊரில் தங்குவோம், திருத்துறைப்பூண்டியில் தங்குவோம். காலையில் 2 மணிக்கு அதிகாலை எழுந்திருச்சு கிளம்புவோம். அப்படி கிளம்பும்போது எங்கே கால் வலிக்குதோ அந்த இடத்துல படுத்து தூங்கிட்டு திருப்பி 1 ஹவர் ரெஸ்ட் எடுத்துட்டு திருப்பி தூங்குவோம். இப்படியே போவோம். இப்படி போயிட்டு இருக்கும்போது அப்போ அந்த பேராவூரணி தாண்டின உடனே மங்களபுரம்னு ஒரு கிறிஸ்தவ பங்கு இருக்குது. அதை தாண்டின உடனே அந்த மெயின் ரோட்டில் ஏறுவோம். முந்திலாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நான் வேளாங்கண்ணி போய் இப்போ நடைப்பயணம் போய் 13 வருஷத்துக்கு மேலே ஆச்சு, 14 வருஷம் ஆச்சு. அதுக்கு முன்னாடி ஒரு ஏறத்தாழ ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த மெயின் ரோட்டில் 2 பக்கமும் மரங்கள் இருக்கும். ஒரு இடம் போகும்போது சொன்னாங்க, ஒரு வீட்டில் உட்காந்து ரெஸ்ட் எடுத்தோம். அவங்க சொன்னாங்க, அடுத்த இடம் வரும்போது இந்த வீடெல்லாம் இருக்காது. நாங்கள் என்னென்னு கேட்டோம். இங்கே கிழக்கு கடற்கரை சாலை ECR வருது, ரோடு வருது, இந்த அளவு எடுத்து வச்சுருக்காங்க பாருங்கள், கம்பி ஊட்டியிருக்காங்க பாருங்கள், இது வரைக்கும் எங்கள் வீடெல்லாம் அடியாகுது அப்படின்னாங்க. மரங்கள்லாம் வெட்டுறாங்க. நாங்கள் கடைசியில் அடுத்த தடவை போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த சைடு வீடுகளே கிடையாது, மரங்கள் கிடையாது. கிழக்கு கடற்கரை சாலை அந்த ரோடு போடுற அந்த வேலை நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அப்படியே பார்த்துக்கிட்டு ஒரு வீட்டு முன்னாடி மரத்து நிழலில் உட்காந்துருந்தோம். அந்த வீடு வந்து அந்த ரோடு இதில் கவர் ஆகலை, இடிபடலை. மரத்து நிழலில் உட்காந்து ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கும்போது அந்த வீட்டுக்காரர் வெளியில் நின்றுட்டு அப்படியே அந்த ரோடு போடுறது வேடிக்கை பார்த்துட்டு இருந்தார். அப்போ தண்ணி கேட்டோம், கொஞ்சம் தண்ணி கொடுங்க அப்படின்னா அப்படியே தண்ணி எடுத்துருந்தவர் எங்கே போகிறீங்க அப்படின்னாரு. நாங்கள் வந்து வேளாங்கண்ணிக்கு போகிறோம் மதுரையிலேருந்து. அப்படியா அப்படின்னாரு. மதுரையிலேருந்தா? ஆமான்னு. ஏன்னா இங்கே இன்றைக்கி எப்படி ஒரு 1000 பேர் இந்த இடத்துல கிராஸ் பண்ணுவோம். எங்கள் பங்குலேருந்தே ஒரு 80 பேர் வந்திருக்கோம். வரிசையாக மதுரையிலேருந்து ஏகப்பட்ட பங்கு, அப்புறம் தூத்துக்குடி, சிவகங்கை, ராமநாதபுரம் இங்கிட்டலேருந்து வருவாங்க. அப்படியா அப்படின்னாரு. அப்படியே பேசியிருந்தவர் திடீர்னு பார்த்தா உள்ள ஃப்ரிட்ஜில் அது போய் எடுத்துகிட்டு வந்து கூல்ட்ரிங்க்ஸு, ஆரஞ்சு பழம், ஆப்பிள் பழம், திராட்சை பழம், வாழைப்பழம்லாம் கொண்டு வந்தார். இல்லை பிரதர் தண்ணி மட்டும் போதும்னாரு. அப்படி இல்லை பரவாயில்ல வச்சுங்கன்னு கொடுத்தாரு. அப்புறம் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். அப்போ அவர் சொல்லும்போது விசாரிக்கும் போது அவரை பற்றி கேட்டோம். அவர் கேட்டாப்புல, என்ன என்கிட்ட தனியாக பேசிக்கிட்டு இருந்தாப்புல, என்ன வேளாங்கண்ணிக்கு நடந்து போயிட்டீங்களே, என்ன நேர்த்தி கடனாரு. இல்லை நான் 9 வருஷம் நடந்து போகிறதா வேந்திருக்கேன், எனக்கு ஒரு பிரச்சனை, நேர்த்தி கடன், அதனால் வேளாங்கண்ணிக்கு வந்து நேர்ந்து போகலாம் அப்படின்னு வேந்திருக்கேன், என்ன பிரச்சனைன்னு கேட்டாப்புல.
எனக்கு திருமணமாகி விவாகரத்து அப்ளை பண்ணியிருக்கேன், விவாகரத்து வந்து வரல, அது வந்து ரொம்ப நாள் ஆகுன்றாங்க, அதனால் சீக்கிரம் விவாகரத்து நடக்கணும்னு சொல்லி நான் வேண்டியிருக்கேன். அதனால் நடைபயணம் வரதா வேண்டியிருந்தேன். ஆனால் வேண்டி முதல் தடவை வந்து நான் நடைபயணம் போனேன். ரெண்டாவது தடவை நடைபயணம் போகும்போது எனக்கு விவாகரத்து கிடச்சிருச்சு. மூன்றாவது தடவை நடைபயணம் போகும்போது திருமணம் நடந்துருச்சு. நாலாவது தடவை நடைபயணம் போகும்போது என்னுடைய முதல் மனைவி வந்து வளைகாப்பு நடந்திருக்கு. அஞ்சாவது தடவை நடைபயணம் போகும்போது என்னுடைய மூத்த பிள்ளைக்கு தலைமுடி எடுக்க போகிறேன். இப்படி வரிசையாக சொல்லிட்டு இருந்தேன். அப்படியா அப்படின்னு பேசியிருந்தார். அப்போ அவர் சொன்னார், நான் வந்து தாசில்தாராக வேலை பார்க்குறேன், இந்து மதத்தை சார்ந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு அன்னை மரியாளுடைய செய்த அற்புதங்கள் அதெல்லாம் சொல்லுவார், பேசிட்டு இருந்தார். திடீர்னு வாங்கன்னு சொல்லி எங்கள் எல்லாத்தையும் வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போனார். பெரிய வீடு. அவன் வீட்டில் எல்லாம் தூங்கிட்டு இருந்தாங்க. மதிய நேரம் ஒரு 4 மணி இருக்கும், தூங்கிட்டு இருந்தாங்க. வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போய் கடைசியில் ஒரு ரூமுக்குள்ளே கூட்டிகிட்டு போனாப்புல. அதில் பார்த்தா ஃபைலு அது இதெல்லாம் அடுக்கி வச்சிருந்தாப்புல. ஒரு பெரிய பீரோ, அந்த பீரோ திறந்து காமிச்சாப்புல. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அப்படியும் ஒரு அடி உயரத்துக்கு ஒரு மாதா சிலை, வெள்ளி சிலை பீரோக்குள்ளே வச்சுருந்தாப்புல. இதான் என்ன மாதா அப்படின்னா. நான் என்ன என் பீரோ மாதா, நீங்கள் மாதா கும்பிடுவீங்களா? ஆமாம், நான் மாதாவை கும்பிடுவேன், நான் இந்து தான், ஆனால் வந்து இன்றைக்கி மாதா சிலை வந்து வெள்ளியில் வச்சுருக்கேன், வெள்ளியில் செஞ்சு மாதா சிலை வச்சுருக்கேன் அப்படின்னார். இந்த இதை வந்து வழிபடுவேன். ஆனால் அங்கிட்டலாம் வைக்கிறது கிடையாது, ஏன்னா அங்கே இந்து படங்கள் எங்கள் இதெல்லாம் வச்சுருக்காங்க, அதனால் அதோடு அது வைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்னை மரியாளுடைய அந்த வேளாங்கண்ணி மாதா சிலையை வந்து இங்கே நான் வெள்ளியில் செஞ்சு பீரோவில் வச்சு வழிபடுறேன் அப்படின்னார். அப்போ அவர் சொன்னாப்புல, அவர் வந்து ஏறத்தாழ ஒரு 25 வருஷம் அரசு பணியில் இருக்காப்புல. அவர் சொல்கிறாப்புல, அன்னை மரியாள் எனக்கு செய்த அற்புதங்கள், அதுக்கு நன்றி செலுத்துறதுக்காண்டி தான் அன்னை மரியாளுடைய அந்த வெள்ளி சிலையை வந்து வீட்டில் பீரோக்குள்ளே செஞ்சு வச்சுருக்கேன். என்னுடைய 25வது வயசில் நான் வேலைக்கு போயிட்டேன், அரசு வேலைக்கு. அந்த போன முதல் சம்பளத்திலேயே நான் வந்து இன்றைக்கி அன்னை மரியாளுடைய வெள்ளி சிலை வாங்கி நான் பீரோவில் வச்சு நான் கும்பிட்றேன். என்னுடைய தொடர்ச்சியாக என்னுடைய வாழ்க்கையில் இன்றைக்கி எனக்கு 55 வயசுக்கிட்ட ஆயிடுச்சு. இன்றைக்கி திருமணமாச்சு, நிறைய என்னுடைய குழந்தைகள் ஒரு 4 குழந்தைகள் இருக்காங்க, எல்லாத்துக்கும் கல்யாணம் ஆச்சு. அந்த 4 குழந்தைகளும் அரசு பணியில் இருக்காங்க அப்படின்னு சொன்னார். அவர் சொல்கிறார், 5 பொம்பளை பிள்ளைங்க, 5 பொம்பளை பிள்ளைங்க, 2 பையங்க. அந்த 5 பொம்பளை பிள்ளைகளுமே அரசு பணியில் இருக்காங்க. ஒன்று விஏஓ, ஒன்று ரெவன்யூ இன்ஸ்பெக்டரு, ஒன்று டெப்டி தாசில்தார், ஒன்று கிளர்க்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே சொல்கிறார். 5 பொம்பளை பிள்ளைகளும் அரசு பணியில் இருக்காங்க, மொத்தம் 7 பிள்ளைங்க அப்படின்னாரு. சொல்லிட்டு இன்றைக்கி அன்னை மரியாள் எங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வருஷம் வர இது மாதம் மாதம் வேளாங்கண்ணிக்கு நான் போயிடுவேன். இங்கேருந்து பக்கம் தான், ஒரு 2 மணி நேரம் ட்ராவல் தான். வேளாங்கண்ணிக்கு போய் நான் ப்ரேயர் பண்ணிட்டு எல்லாமே நாங்கள் வருவோம் அப்படின்னாரு. சொன்னவர் கடைசியில் பக்கத்தில் இருக்க சொல்கிறார், இந்த பக்கத்தில் இருக்கவங்க எல்லாருமே வந்து எல்லாமே எங்கள் ஊர் இந்த கிராமம் பூராமே இந்து தான். அந்த ஏதாவது கிறிஸ்தவத்துக்கு நேர்த்திக்கடன் ஏதாவது போகணும்னா அங்கே தூரத்தில் தான் போகணும், 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்ரு. அவங்க வந்து எங்கள் வீட்டுக்கு வந்து என்னுடைய மாதா சிலையை பீரோவை திறந்து தொட்டு கும்பிட்டுட்டு போவாங்க.
பள்ளிக்கூடத்துக்கு போகிற மாணவர்கள் ஏதாவது யாராவது இருந்தாங்கன்னா மாதா சிலையை தொட்டு கும்பிட்டுட்டு போனவங்க நல்ல காரியம் நடக்கும் அப்படின்னு பார்க்கல சொல்லிட்டு அப்புறம் பேசிட்டு இருந்து அப்புறம் எங்களை வழி அனுப்பி வச்சு அதுலேருந்து அடுத்த வருஷம் நாங்கள் வரும்போது 2-3 வருஷம் அவரை பார்த்து பேசினோம். ஒரு இந்து மதத்தை சார்ந்தவர், அன்னை மரியாள் மேலே அவ்வளோ பக்தியாக வச்சுருக்காப்புல. ரொம்ப எனக்கு பெருமையாக இருந்துச்சு. இன்றைக்கி கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் கூட அந்த அளவுக்கு அன்னை மரியாள் மேலே விசுவாசம் வச்சுருக்காங்களான்னு தெரியல. ஒரு இந்து மதத்தை சேர்ந்தவர் வெள்ளியில் அன்னை மரியாளுக்கு சிலை செஞ்சு ஒரு அடி உயரத்துக்கு செஞ்சுருக்கார். கண்டிப்பாக அதோட விலை குறைஞ்சது 50,000 ரூபாய் இருக்கும். இன்றைக்கி மதிப்புக்கு பார்த்தீங்கன்னா அந்த சிலை 50,000 ரூபாய் இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு வெள்ளியில் அன்னை மரியாள் சிலை செஞ்சு தன்னுடைய பீரோவில் வச்சு அவர் கும்பிட்றாப்புல. ரொம்ப எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. அன்னை மரியாளுடைய பக்தி இன்றைக்கி உலகமெங்கும் பரவிட்டு இருக்கு. அன்னை மரியாள் நிறைய அற்புதங்கள் செஞ்சிட்ருக்காரு. இந்த நேரத்தில் சொல்கிறது எதுனா, அன்னை மரியாள் அவங்கள நம்புங்க. அன்னை மரியாள் உங்களை கைவிட மாட்டார். அவங்களுடைய அடைக்கலத்தில் நீங்கள் இருங்க, அவங்களுடைய பாதுகாவலில் இருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. அன்னை மரியாள் மேலே விசுவசிங்க. அன்னை மரியாள் மேலே உள்ள அந்த பக்தி முயற்சிகளை இன்னும் கொஞ்சம் அதிகமாக கூட்டுங்க. கண்டிப்பாக அன்னை மரியாளுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். அன்னை மரியாளுடைய அடைக்கலத்தில் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு எந்த பிரச்சனைகளும் வராது.